Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasaipadi சீரியலோட ஜான்வரி 16 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 17 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு ப்ரிடிக்ஷனாக அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடு எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறத வச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் ஏதோ மறைக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதிக்கு டவுட் வந்துருச்சு. அந்த டவுட் யாருனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவளே வந்து விட்னஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போல, மென்டலாக வந்து அவன் ட்ரிங்க் பண்ணனால வந்து அப்படி ஃபீல் பண்ணுறான் போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் வந்து 50 லட்சத்துக்கு 5 கோடி அளவுக்கு போடுறான் அப்படின்னா வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து சீரியஸாக வந்து அர்ஜுன்கிட்ட போய் கேட்கறதுக்கு அவன் வந்து ஆன்சர் பண்ணுறான். ஆனால் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது தான். எதுக்கு நீ வந்து என்னையும் காவியாவையும் கம்பேர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி, அவங்க ப்ராப்ளம் என்னன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறான். ஆனால் அவனே உளறிட்டான், நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை காவியா அப்படின்ட்டு, ஏய் நான் உன் ஒய்ஃப் பார்வதிடா அப்படிங்கிற மாதிரி வந்து அதை அவள் சீரியஸாக எடுத்துருக்கணும். ஏன் எடுத்துக்கல அப்படிங்கிறது தெரில. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நேற்று ஒரு ப்ரோமோ கொடுத்துருந்தாங்க. இந்த வாரத்துக்கான ப்ரோமோ மிட் வீக் ப்ரோமோ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா பார்வதி நீ அர்ஜுனுக்கு ரெண்டாம் தரமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்ன சொல்றீங்க, ஏண்டா உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ருக்கு பாட்டி வந்து அந்த ஜோசியக்கார்ட்டே வந்து, ஏண்டா நீ தான்டா கல்யாணமே பண்ணி வச்ச, நீ ஏன் இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமால அப்பனா இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது உனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த இடத்துல அர்ஜுன் வருகிறான், காவியா வருகிறாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ என்ன நடக்க போகுது, இது எப்படி வெளியே தெரிய போகுது, பல்லவிக்கு தெரியாம எப்படியா சமாளிச்சிட்டா அப்படின்னு இருக்க, ஆனா பல்லவிக்கு தெரியாம எவ்வளவு நாள் சமாளிப்பா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிற அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு வச்சுங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.